நான் ஆங்கில வழி கல்வி தான், ஆங்கில வழி கல்வி முறையில தான் படிக்கிறேன். ஆனா என் தாய் முதலில் கேட்பது தமிழ் ம-, மதிப்பெண் என்ன, தமிழ் மதிப்பெண்ணில் நாம் எவ்வளவு முன்னி-, முன்னிலையில் இருக்கிறோம், ஆ, மற்ற ம-, மதிப்பெண்களை காட்டிலும் தமிழ்ல அதிகமான மதிப்பெண் இருக்கணும்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. அப்போ தமிழுக்கு தமிழர்கள் நம்ம முக்கியத்துவம் கொடுத்தாதான் அதோடைய அந்த அருமையான அந்த இனிப்பு முக்கிய கனியாக இருக்கக்கூடிய அதோடைய சுவையை நம்மால் சுவைக்க முடியும். அதில் ஒரு பகுதி தான் ஆன்மீகம், பக்தி. அதை நம்மால் வளர்க்க முடியும். இப்படி இது எல்லா பெருமைக்கும் நாம் தமிழராக இருப்பதுதான் காரணம். நாம் வாழ்க்கையில் காணக்கூடிய எல்லா விஷயத்திலும் தமிழர்கள் ஏதோ ஒரு, ஒரு இடத்துல ஒழுக்கத்தோட கத்துக் கொடுத்து தான் போயிருக்காங்க. அப்ப அதை நம்ம கத்துக்கணும். இப்படி எனக்கு வாய்ப்பளித்த காளியப்பன் தாத்தா அவர்களுக்கும் நல்லசிவம் தாத்தா அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் கே எஸ் தாத்தா அவர்கள், சண்முகம் தாத்தா அவர்கள் என்று அவையில் கூடியிருக்கக்கூடிய அனைத்து வரசித்தி விநாயகர் பெருமான் பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, அர்ச்சகர் கணேஷ் மாமா அவர்களுக்கும் கணேஷ் மாமா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, ஆ, ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் என் தன் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க என் புகழும் பாராட்டும் என் அன்னைக்கே சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவர் கள்வன்
ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த சீருடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
உடைய பிறவாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
அரும்பி விரிந்து விரிந்து உன் விரையார் கரத்து என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி விரும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி செய்ய செய்ய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே.
ஜெய போற்றி என்னை கண்டுகொள்ள.
ஒளி வளர் விளக்கே உழப்பில ஒன்றே உணர்வு சொல் கடந்ததோர் உணர்வே.
விளக்கே ஒன்றே உணர்வு சொற்கடந்தோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணி கொன்றை சித்தத்துள் சித்திக்கும் தேனே.
தெளிவளர் பளிங்கின் திரள்மணி கொன்றை சித்தத்துள் சித்திக்கும் தேனே.
அணிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக
அணிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து வந்தாயே தொண்டனை விளம்புமா விளம்பே.
வெளிவளர் தெய்வ கூத்து தந்தாயே தொண்டனை விளம்புமா விளம்பே.
மன்னகரில்லை வளர்கர பக்தர்கள் வஞ்சகர் பொய்யகல பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து புகனி எல்லாம் விளங்க அண்ணனடை படவா உமையோர் அடியோமுக்கு அருள் புரிந்து என்னை பிறவி அறுக்க நெறிந்த சித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பக்தர்கள் வஞ்சகற்பொய்யகல மண்டபத்துள்ளே புகுந்து எல்லாம் நடை பயில்வான் பிறவிய ஆண்டு கூறுதுமே.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியனம் பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன்
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.